G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்பு ஆவடி நகராட்சி அலட்சியமாக இருக்கு, ஆவடி நகராட்சியில் சரியான சாலை வசதி இல்லை, சாலைகள்லாம் மிகவும் சிதிலமடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு காணொலி போட்டாங்க. அது உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு காலில் விழுமா இல்லை அதிகாரிக்கு பார்த்துப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. பக்கத்தில் இருக்க பள்ளிவாசலுக்கு போனாங்க. பள்ளிவாசலுக்கு போகும்போது ஒரு பாய் வந்து சலாம் சொன்னார். நானும் சலாம் சொன்னேன். பாய் ரொம்ப தைரியமான ஆளு பாய் நீங்கள் அப்படின்னு சொன்னார். என்னங்க எப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, இல்லை இங்கே பள்ளிவாசலில் நாங்கள் தொழுறோம், இவ்வளோ நாளாக வரோம் போகிறோம், இந்த மேடும் பள்ளமும் தண்ணியும் சகதியமாக சேரும் சகதியமாக நாங்கள் நிறைய அவஸ்தைப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் வீடியோ எடுத்தீங்க, அந்த வீடியோ வந்து நான் பார்த்தேன் பாய். ஜிஎம்பி ஹவுசிங்னு சொல்லுவாங்க, இப்போ ஜிஎம்பி ட்ரீம் ரிதம்னு சொல்றீங்க, அது என்ன பாய் விஷயம்னாரு. இந்த இடம் தாங்க இந்த நகராட்சி வந்து பார்வையில் பட்டு அங்கே ஒரு ரோடு காட்டினா அந்த ரோடு சரி பண்ணிட்டாங்க. இந்த ரோடும் இப்போ கப்பி கொட்டி வச்சிருக்காங்க. மேற்கொண்டு ஒரு வாரம் ஆகுதா பத்து நாளாக ஆகுதான்னு தெரியாது. ஆனால் அங்கே உள்ள நண்பர், இந்த பள்ளியில் தொழுத நண்பர் வந்து என்னை கூப்பிட்டு சலாம் சொல்லி, ரொம்ப அருமையான கருத்தாக போடுறீங்க நீங்கள், நல்ல தகவலாக இருக்குது, நான் கூட எதர்ச்சியாக பார்த்தேன், ஆவடி நகராட்சிக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க. இப்போ இவங்க வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ரோடு போடுறாங்க, ஒரு வாரத்தில் இந்த ரோடு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் இந்த gmbmayavaramvasanaiங்கிற ஒரு யூடியூப் சேனல் சின்ன சேனல் தான், ஆனால் சிறப்பான செய்திகளை பெரிய பெரிய சேனல்லாம் கண்டு கொள்ளாத ஒரு சூழல்ல இந்த தேவி கருமாரி அம்மன் கோவிலாண்ட ஒரு காட்சி போட்டிருக்கீங்க, ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, அதுவும் சூப்பராக இருக்கு அப்படின்னு பாராட்டினாங்க. நம்ம என்னங்க சொல்ல போகிறோம்? எங்கு நல்லது நடந்தாலும் அந்த நல்லதை சொல்லுவோம், எங்கு தீயது நடந்தாலும் அந்த தீயதை சொல்லுவோம். ஆனால் இதை பார்க்குற மக்கள் தான் சரியான விதத்தில் சரியான முறையில் இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அதுக்கு ரொம்ப பேர் யோசிக்கிறாங்க. எனது நண்பர்களே வந்து சுத்தமாக என்னோட சேனலை பார்க்கறதில்ல. அதையும் மீறி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் பார்க்குறாங்கனாக்க இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கான், அந்த வாய்ப்பை சரியான முறையில் நான் பயன்படுத்தி சரியான முறையில் மக்களுக்காக தேவையான சில விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக தான். அதாவது எனக்கு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் கிட்டத்தட்ட லிங்க் அனுப்புகிறாங்க. தினமும் பார்க்குறேன், பார்த்துட்டு அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன், ஒரு ஆட்டினாவது போடுவேன். ஆனால் இப்போ அது பிடிக்கல எனக்கு. அது என்ன இது, அவங்க மட்டும் போடுறாங்க, நம்ம உடனே பார்க்குறோம், உடனே கமெண்ட் பண்ணுறோம், உடனே அந்த சேனலுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு ஃபார்வர்டு பண்ணுறோம். ஆனால் நம்ம சேனல் வந்து புளூ டிக்கே உழுவுல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. இதை பார்க்காதவங்களுக்கு ஒரு ஃபோன் மூலமாங்க, உண்மையிலேயே நான் வந்து மனசு நொந்து போய் சொல்கிறேங்க, இத்தனை நண்பர்கள் இருக்காங்க, எவ்வளோ நாள் ஒரு நாளைக்கு ஃபோன் வந்துன்னா என்னால் அட்டன் பண்ண முடியாது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க. அத்தனை பேரும் இப்போ அமைதியாயிட்டாங்கனாக்க அவங்களுக்கு என் மேலே போராம வந்துடுச்சு. என்னோட வீடியோக்கள் ஓரளவுக்கு தகுதியாக தரமானதாக வர ஆரம்பிச்சோன்னே எல்லா நண்பர்களும் என்னை பார்த்தா ஒதுங்குறாங்க. அப்போ அவங்க கெட்டவங்களா இல்லை நான் கெட்டவனா? இது வந்து மக்கள் என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்களோ தெரில. நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க, நான் வேற எதுவும் ஆசைப்படல. இத்தனை நண்பர்கள் இத்தனை வருஷமா நாற்பது வருஷமா திரைப்படத்துறையில பணியாற்றி ஒரு சேனல் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷமா பத்து இருபது பாடல்களை பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி அதுல நான் நஷ்டம் அடைஞ்சு இந்த யூடியூப்பாலே பல மன வேதனைகள், பல கஷ்டங்கள், மன உளைச்சல்கள், என் உயிரே போகிற அளவுக்கெல்லாம் சம்பவங்கள் நடந்ததுங்க. அதையும் மீறி இந்த சேனல் முடக்கப்பட்டு, அழகு மயிலாடும் சேனல் முடக்கப்பட்டு இப்ப ஜிஎம்பி மாயவரம் வாசனைங்கிற யூடியூப் சேனலை பண்ணிக்கிட்டு வரேன். உங்களுக்கு பிடிச்ச தகவலை, உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள், உங்க ஊர்ல நடந்தது, உங்க கிராமத்தில் நடந்தது, உங்க வட்டத்துல நடந்தது, உங்க ஊராட்சியில் நடந்தது, உங்க நகராட்சியில் நடந்தது, பேரூராட்சியில் நடந்தது, எந்த விஷயம் நல்லதா இருந்தாலும் எனக்கு வீடியோ கொடுங்க, எந்த விஷயம் கெட்டதா இருந்தாலும் எனக்கு வீடியோ கொடுங்க. இப்ப இந்த ஆவடி நகராட்சி வந்து மிகவும் சிறப்பான ஒரு செயலை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா அமைச்சர் நாசர் அவர்களை கூட நான் சந்திச்சிருக்கேன், அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அதனால திமுக ஆட்சி ஆண்டாலும் சரி, ஏடிஎம்கே ஆட்சி ஆண்டாலும் சரி, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். ரோடு தாங்க இம்பார்ட்டன்ட். அந்த ரோடு மட்டும் சரியான வசதி வாய்ப்போட சரியான நேரத்துல ஒரு பள்ளத்தை, மேடு பள்ளத்தை பார்த்து அதை வந்து பஞ்சர் போட்டு அந்த மக்களுக்கு சிரமம் இல்லாத பயணம் செஞ்சாலே பாதி பேர் நிம்மதி அடைவாங்க, நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. இந்த ஆவடி நகராட்சியில இத்தனை ஆண்டு காலம் பெரிய பெரிய வளர்ச்சியான பல நிறுவனங்கள்லாம் இந்த ஆவடி நகராட்சியில இருக்கு. அதையெல்லாம் அங்க உள்ள கவுன்சிலர், அங்க உள்ள ஊராட்சி மன்ற தலைவர், அங்க உள்ள எம்எல்ஏ, அங்க உள்ள மந்திரி, எம்பி, இவர்கள் எல்லாமே சரியான முறையில கவனம் செலுத்தினா இந்த ஆவடி நகராட்சி ஒரு முன்னுதாரணமா, ஒரு முன்னோடி நகராட்சியா அமையுங்கிறதுல எந்த வேறுபாடும் இல்லைங்க. அதுதான் என்னோட நண்பர் சொன்னாரு, பரவாயில்ல அப்துல்லா, ஏதோ சின்ன சேனல் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், சூப்பரான கருத்தெல்லாம் சொல்றீங்க, நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதே நண்பர்கிட்ட நான் சொன்னேன், அண்ணா இவ்வளவு தூரம் சொல்றீங்க, ஒரு யூடியூப்ல போயிட்டு ஜிஎம்பி மாயவரம் வாசனைன்னு டைப் பண்ணுங்க, என்னோட சேனல் ஓப்பன் ஆகும், அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுல லைக் பண்ணுங்க, அதிலே கமெண்ட் பண்ணுங்க. நான் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த சேனலை நடத்திக்கிட்டு இருக்கேனே. இப்போ காப்பிரைட் வராத அளவுக்கு கண்டென்ட்டு அந்த சிக்கு அடிக்காத அளவுக்கு ஒரு ஆலோசகர் எனது நண்பர் புருஷோத்தமன் என்பவர், எங்கள் ஜிஎம்பி ஹவுசிங் நிறுவனர் ஏ ரஃபி மஜித் அவர்கள் மூலமாக எனக்கு ஆலோசகராக, எந்த பின்புலமும் கிடையாதுங்க, எந்த படிப்பறிவும் கிடையாதுங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சி வெற்றி பெறுவோம், முயற்சியால் சாதிப்போம் அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் நான் இது வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செய்து நண்பர்களே, உங்களுக்கு போறாமை அப்படி இப்படின்னு என் மேலே வருத்தம் இருந்தால் கூட தயவு செய்து ஓரம் கட்டிடுங்க. நூறு யூடியூப்பை பார்க்குறீங்க, அதில் ஒரு யூடியூப்பா உங்களால் முடியுங்க. என்ன முன்னேற்றி விடுறதுக்கு, எனக்கு இந்த யூடியூப் மூலமாக ஒரு வருமானத்தை தேடி தர்றதுக்கு உங்களால் முடியும். நீங்களே விலகிட்டீங்கன்னா நான் வேற யாருக்கிட்ட சொல்றது, யாருக்கிட்ட பேசுறது? அதுக்காக தாங்க இந்த சேனல் ஆரம்பித்தேன். தயவு செய்து G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.